தேர்தலுக்கு முன்னர் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் ராஜித்த சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊழலுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு தாமதம் நிலவுகின்றமை குறித்து அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පොරොන්දු ඉෂ්ට කරන්න ඕනේ. හැමදාම වගේ බොරු කළා.
வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். மக்கள் தேர்தலை எதிர்பார்க்கவில்லை. வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரையிலேயே மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இன்னும் 2 வருடங்களுக்கு இந்த பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது. பெரும் தலைவர்களை வெளியில் வைத்துக் கொண்டு எங்காதுள்ள சிறிய ஒருவரை பிடித்துக் கொள்கின்றனர். இதன்போது கருணை ஏற்படும். கைது செய்ய வேண்டியது சசி வீரவங்ச அல்லது சுதர்மன் ரதலியகுட போன்றோரை அல்ல, அதன் தலைவர்களையே கொண்டு வர வேண்டும். திருடியவர்களை பிடிக்க வேண்டும். சிஎஸ்என்ஐ ஆரம்பிக்க எங்கிருந்து பணம் கிடைத்தது என்பதனையே முதலில் கேட்க வேண்டும். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வழக்கு உறுதியான இருவர் உள்ளனர். அது குறித்து இன்னும் நடவடிக்கை இல்லை. வெலேசுதா முன்னாள் பொலிஸ்மா அதிபர் ஒருவர் தொடர்பில் கூறுகின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தொடர்பிலும் கூறுகின்றார்.
වෙලේ සුදා හිටපු පොලිස්පතිවරයෙක් ගැන කියනවා, මන්ත්‍රීවරයෙක් ගැන කියනවා. ඒවා සාමය කරන්නේ නැහැ.
Why government is delaying to take action against these people?
මමත් මේක අහන්නේ.
No, why?
අපි ඔක්කොම එක වෙලකට ආවමු. එතකොට හරි. අපි කැබිනට් මණ්ඩලය යනවා. අපි
அது குறித்து அமைச்சரவையிலும் நிறைவேற்றுக் குழுவிலும் பேசியுள்ளோம். நீங்கள் கேட்பதை விட நல்ல கேள்விகளை நானும் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பிக்க ரணவக்க ஆகியோர் கேட்டுள்ளோம்.
තව අපේ අතේ තියෙනවා තව ඊට වඩා හොඳ ඒවා ඇහුවා.
මේ ඔය කකුලෙන් අදින්න කවුද දන්නේ නැහැ නේ.
ඒක තමයි හොයාගන්න ඕනේ. දැන් ඔයා හොයාගන්න කොහොම හරි. මේ ලංකාවේ රහසක් නෑ, ඔක්කොම අහුවෙනවා. දැන් ඒගොල්ලන්ට උදව් කරනවා නම් ඒ උදව් කරන්නේ කවුද? මේ හොරකම් කරන්න බලාපොරොත්තු වෙන එක.
කවුද?
මම පැහැදිලිව කවුරු වුණා අනුන්ගේ හොරකමක් හොයාගන්න බැරි අමාරුව තියෙන්නේ මොකද? තමනුත් ඒක බලාපොරොත්තු වෙන ඉන්න හින්දානේ.
දැන් කරන්නේ දැන් මේ දුමින්ද
வெலேசுதா மற்றும் துமிந்த சில்வா விசாரணைகளின் போது சாட்சியங்கள் மறைக்கப்படுவதாக அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுள்ளது.
ලොකු චෝදනාවක් තියෙනවා.
ආණ්ඩුව නෙවෙයි ඒ ආයතන. ආණ්ඩුව මාරු වුණාට
அரசாங்கம் மாறினாலும் ராஜ்யம் மாறவில்லை, அவ்வாறே உள்ளது. எனக்கும் அந்த பிரச்சனை உள்ளது. நானும் அந்த குற்றச்சாட்டையே முன்வைக்கின்றேன்.
ඉතින් ඒක නිසා ඒක මටත් තියෙනවා චෝදනාව. ඔබතුමියට විතරක් නෙවෙයි මමත් ඔය චෝදනාව නගමින් ඉන්නේ.
ඒ කියන්නේ ප්‍රමාද වීම සම්බන්ධයෙන් ඔබතුමාට ප්‍රශ්නයක් තියෙනවද?
විශාල ප්‍රශ්නයක්. මම කැබිනට් මණ්ඩලයේ දිගින් දිගටම කතා කරනවා මේකට.
දුමින්ද සිල්වාගේ සහෝදරයාගේ නාලිකාවට
துமிந்த சில்வாவின் சகோதரரின் தொலைக்காட்சி சேவைக்கு பிரதமர் அலுவலகத்தின் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்க தனது முதலாவது செவ்வியை வழங்கினார். அவர் துமிந்த சில்வாவின் உறவினர் ஒருவருடன் தொடர்பு பட்டுள்ளதாக இணையதளங்களில் செய்தி வெளியாகின.
පවත්වනවා කියලා මේ වෙබ්සයිට් වල ඊයේ පෙරේද සහ අද පළ වෙලා තිබෙනවා.
මම ඒකෙන් ඔබතුමියගෙන් දැන් මම ඉගෙන
உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அதனை நான் தற்போதே அறிந்து கொண்டேன். இதனை நான் உயர் மட்டத்துக்கு தெளிவுபடுத்துவேன். முன்னரை போன்று ஒரு சில கட்சிகளால் இந்த அரசாங்கம் உருவாக்கப்படவில்லை. 49 அமைப்புகள் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளன. எமது உயிரை பணயம் வைத்து நாம் வெளியில் வந்தோம். நாம் வெற்றி பெறாவிட்டால் இன்று வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்திருப்போம். வேண்டிய விதத்தில் அரசாங்கத்தை முன்னெடுக்க நாம் சந்தர்ப்பம் வழங்க மாட்டோம். இன்னும் 2 வாரங்களில் நான் அனைத்தையும் கூறுவேன். ஏனென்றால் நானும் அவ்வேளையில் அந்த அரசாங்கத்திலே இருந்தேன்.
කාපු බීපු මොකද අපි ආණ්ඩුවල හිටියනේ, අපි දන්නවා.
මේ ඩීල් එකකට ආණ්ඩුව අහු වෙලා, ඩීල් කාරයන්ට අහු වෙලා ඉන්නේ.
ඩීල් කාරයෝ ඉන්නවා.
ඔබතුමා පිළිගන්නවද ඩීල් කාරයෝ ඉන්නවා?
ඔව්, ඩීල් කාරයෝ ඉන්නවනේ. ඉතින් ඒකනේ දැන් ඔය මේවා කොමිටි.
இந்த குழுவில் உயர் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணியே சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு ஆலோசனை வழங்குமாறு கூறப்பட்டது. தேசிய நிறைவேற்று சபையில் இதனை சம்பிக்க ரணவக்க கேட்டார். அவன்கார்டு உரிமையாளர் தொடர்பிலான விசாரணையின் பொழுது இது இடம்பெற்றது. மறுபுறத்தில் சட்டத்தரணியாக முன்னின்று பிணை பெற்றுக் கொண்டுள்ளார்.